Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஏன் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அக்கினி அபிஷேகம் ஏன் அவசியம் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே அபிஷேகம் பெறணும் பெறணும்னு ஆர்வப்படுவோம், அபிஷேகம் பெற்றுக்கொள்வோம், அந்நிய பாஷை அடையாளத்தோட அபிஷேகம் பெற்றுக்கொள்வோம். ஆனா அக்கினி அபிஷேகம் நம்ம பெற்றுக்கோமா, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அந்த அக்கினி அபிஷேகம் ஏன் தேவை அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். மத்தேயு 3:11.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாத ரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், யோவான் ஸ்நானகன் சொல்லிக்கிறாரு, அவர் வந்து உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பாரு. ரெண்டுக்குமே அவர் வந்து டிஃபரன்ஷியேட்டும் பண்ணி கொடுத்திருக்காரு. நிறைய நேரம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அபிஷேகம் வந்து அந்நிய பாஷை அடையாளத்தோட நம்ம அபிஷேகம் பெற்றுக்கொள்வோம், ஆவியானவர் நம்மளோட வந்து இறங்கி நம்மளோட கிரியை செய்யறதை நம்ம உணர்வோம். ஆனா அக்கினி அபிஷேகம் நம்ம பெற்றுக்கோமா, அதையும் நம்ம வந்து கேட்கணும். ஆவியானவர் ஆண்டவரே என்னை அக்கினினால எனக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுங்க, எனக்கு அக்கினினால அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்கணும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஞானஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, ஏன்னா நமக்கு தெரியும் தண்ணி ஞானஸ்தானம் எடுத்தா மட்டும்தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஞானஸ்தானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதுக்கடுத்து வந்து அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் நம்ம வந்து ஆவியானவர்கிட்ட கேட்டு, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் என்னை அபிஷேகம் பண்ணுங்க, அந்த அக்கினி உங்களுடைய அந்த ஃபயர் நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமா ஆவியானவர் வந்து நம்மளை அபிஷேகிப்பார்.
பரலோகத்துக்கு போக முடியும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த அக்கினி அபிஷேகம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில என்ன பண்ணும், எதுக்காக நமக்கு அதுக்கு ரொம்ப தேவை அப்படின்னா, அந்த அக்கினி அபிஷேகம் தான் வந்து நம்மளை வந்து முழுசுமா நம்ம ஹோல் பாடியவே இன்ச் பை இன்ச்சா நம்மளை வந்து சுத்திகரிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவே நமக்கு வந்து நம்ம அந்த அக்கினி அபிஷேகம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப அசுத்தமா சுத்தமே இல்லாம நம்மளால வந்து வாழவே முடியாது. நமக்கு வந்து சுத்தம் அந்த அந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு ரொம்ப வந்து தேவைப்படுது. அந்த அக்கினி அபிஷேகம் வந்து நம்மளுடைய எல்லா அழுக்குகளையும், நம்மளுக்கு இருக்கதான எல்லா அசுத்தங்களையும் வந்து சுத்தம் செய்யும். நம்ம ஏசாயா 6ஆம் அதிகாரம் 6ல இருந்து நம்ம 8ஆம் வசனம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்பொழுது சேராபீன்களின் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்திருந்த குறட்டாலால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஏசாயா வந்து அவர் இருக்காரு. அவர் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஆரம்பத்துல அவருக்கே தெரியுது, நம்ம வந்து ஒரு அசுத்தமா இருக்கோம், நம்ம அசுத்த உதடுகள்னால நம்ம இருக்கோம், நம்மளால என்ன பண்ண முடியும், நமக்கு ஒரு ஆண்டவருடைய காரியத்தை ஆண்டவரே இப்ப நம்ம கிறிஸ்துவே நம்ம ரெப்ரசன்ட் பண்ணனாலும் நமக்குன்னு வந்து ஒரு பரிசுத்த ஒரு நீட்னஸ் வந்து ஒரு சுத்தம் வந்து நமக்கு தேவைப்படுது.
முக்கியமா அவரு அந்த இடத்துல வாயில சுத்தி எரிக்கிறாங்க.
வாயில வந்து அவரு கேக்குறாரு, நான் அசுத்த உதடு உள்ள, முந்தின வருஷம் நான் படிச்சோம் அப்படின்னா நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன் தான், என்னுடைய உதடு. உடனே அங்க சேராபீன்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு. அவர் அக்கினியை எடுத்து அவருடைய வாயில போட்டு, உன்னுடைய பாவத்தை நான் நீக்கி உன்னுடைய பாவம் வந்து நிவர்த்தி ஆகும், அக்கிரமம் நீங்க உன் பாவம் நிவர்த்தி ஆகும் உன் உதடுகள்ல. உடனே அப்போ நம்ம பாடியில ஆண்டவரே நான் உங்களுடைய கண்கள்ல உங்களுக்கு அசுத்தமா இருக்கு, என்னுடைய கண்கள் நான் தவறா ஏதோ பாக்குறேன், எல்லாமே பண்றேன், என்னுடைய கண்கள்ல தான் இப்ப பரிசுத்தம் வேணும், கண்கள்ல தான் ஒரு சுத்தம் வேணும், ஆண்டவரே உங்களுடைய அக்கினினால என்னுடைய கண்களை வந்து பரிசுத்தப்படுத்துங்க, என்னுடைய கைகள் என்னுடைய கால்கள் அப்படியே முழு சரீரத்தையும் உங்களுடைய அக்கினியினால. அந்த இடத்துல பார்த்தோம் அந்த அக்கினி தான் வந்து அந்த நெருப்பை பிடித்து அது அந்த நெருப்பு தலையில எடுத்து அவர் வர்றாரு. அவர் வந்துதான் அவர் வாயை தோற அந்த நெருப்பை வச்சுதான் வாயை தோற. இது வந்து நம்ம இதை இப்ப ஆவிக்குரிய கண்களை போனோம், அந்த அக்கினி நம்மளுடைய சரீரத்துல முழு சரீரத்துல நம்ம அன்னைக்கு அவர் உதடு கேட்டாரா, உதட்டுல வந்து அவருக்கு அந்த இடத்துல பரிசுத்தம் நடந்துச்சு. உடனே ஆண்டவருடைய சத்தத்தை அவர் கேட்கிறாரு, உடனே ஆண்டவருடைய காரியத்துக்கு செய்யறதுக்காக அவர் புறப்பட்டு போறாரு. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த அக்கினி இறங்குவா நம்ம முழு சரீரமும் வந்து பரிசுத்தமா மாறும்.
இப்ப நம்ம ரெண்டாவது பார்த்தோம், அக்கினி வந்து நம்மளை வந்து இன்ச் பை இன்ச்சா வந்து சுத்திகரிக்கும், நம்மளை ஒண்ணு ஒண்ணா சுத்திகரிக்கும்னு பார்த்தோம். மூன்றாவது என்ன அப்படின்னா, அது சுத்திகரிக்கிறதுக்கு மட்டும் அக்கினி இல்லாம மூன்றாவதா ஒரு இதுக்கு அக்கினி ஆண்டவர் பயன்படுத்துவார். எதுக்குன்னா நம்மளை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம வந்து குவாலிஃபை ஆகணும். இப்ப இருக்க லெவலை விட ஆண்டவர் நம்மளை நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோட் பண்ணணும், அடுத்த தூரத்துக்கு நம்மளை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாலே ஒரு அக்கினியின் பாதையை அனுப்புவார். அந்த அக்கினியினால புடமிட்டு நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். 1 பேதுரு 1:7.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
நமக்கு வந்து ஒரு அடுத்த லெவல் ஆண்டவர் ப்ரமோஷன் தரணும். அது மட்டும் இல்லாம நம்ம வருகைக்கு ஆண்டவர் நம்மளை ஆயத்தம் பண்ணணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னாலே நம்மளை வந்து அக்கினி வழியா கண்டிப்பா நடத்துவார். எப்படி அழிந்து போயிரு, அதுக்கு தான் ஆண்டவர் வந்து எக்ஸாம்பிள் அங்க சொல்றாங்க, பேதுருன்னு சொல்றாரு. அழிந்து போற ஒரு பொண்ணையே வந்து அக்கினியில வச்சுதான் டெஸ்ட் பண்ணுவாங்களாம். அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு வேல்யூபிளா இருக்கு, அது வந்து அதை உருக்கி எடுத்து அந்த கெட்ட இதெல்லாம் இல்லாம அது ஒரிஜினல் பொண்ணா அப்படின்றத பாக்குறக்கா.
உருக்கி எடுக்கணும்.
அப்ப அந்த அழிந்து போற பொண்ணையே வந்து சோதிக்கிறாங்க. அப்ப வந்து அழியாத ஒரு விசுவாசத்தை சோதிக்கும் போது ஆண்டவர் வந்து ஒரு அக்கினி மாதிரி ஒரு ஃபயர் வழியா நம்மளை வந்து நடத்துவாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வழியா நடத்தி நம்ம விசுவாச ஒரு டெஸ்டிங் தான். அந்த டெஸ்டிங் பீரியட் வழி வச்சு அதுக்கடுத்து தான் வந்து ஆண்டவர் வந்து நம்மளை நடத்துவாரு. அப்ப அக்கினி அபிஷேகம் வரும்போது அது வந்து ஒரு டெஸ்ட்டும் நமக்கு கொண்டு வரும். அந்த டெஸ்ட் கொண்டு வர்றது மட்டும் இல்லாம அதுல நம்ம பாஸ் பண்ணும்போது அது வந்து நம்மள அடுத்த லெவல் கொண்டு போகும்.
ப்ரொமோஷன். அடுத்து நம்ம நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த அக்கினி அபிஷேகம் நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த அக்கினி அபிஷேகம் வந்து அது நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா நம்மளை ரொம்ப பரிசுத்தப்படுத்தும். எப்படி பரிசுத்தம் ஆண்டவருக்காக வந்து நம்மளை வந்து அப்படியே பரிசுத்தமா மாத்தும். இன்னொன்னு ஒண்ணு வந்து நல்லா ஜெபிக்க நல்லா ஒரு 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 அர்த்தமே கொடுக்கும். ஆக்சுவலி நல்லா வந்து ஒரு ஒரு வல்லமை நமக்கு ஒரு அக்கினி கொடுத்து நமக்கு வந்து நல்லா ஜெபிக்கிறதுக்கும் நம்ம பரிசுத்தமா வாழ்றதுக்குமே வந்து ஒரு உதவியா இருக்கிறதே இந்த அக்கினி அபிஷேகம் வந்து நமக்கு உதவியா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு அக்கினியா புறப்படும். நம்ம ஜெபத்துல பேசினாலும் சரி, ஒரு மனுஷங்களுக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னாலும் சரி, நம்ம வந்து அதை வார்த்தையா நினைப்போம். ஆனா அது வந்து ஒரு ஃபயரோட வெளியே போகும். இப்ப நீங்க இதை நம்பாட்டினா கூட நம்ம ஒரு இது எடுத்துக்கலாம். ஏசப்பா வந்து உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் எம்மாவு சீஷர்கள்ட்ட வந்து பேசிட்டே வருவாரு. அப்ப வந்து எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சீஷர்கள் வந்து ஆண்டவர் மறைஞ்சு போயிடுவாரு. கடைசியா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு மறைஞ்சிருவாரு. அப்ப வந்து அந்த சீஷர்கள் சொல்லுவாங்க, அவர் வந்து வழிநடுக வந்து சத்தியங்களை சொல்லிட்டு வரப்ப நம்முடைய இருதயம் வந்து கொழுந்து விட்டு எரியவில்லையான்னு.
கொழுந்து விட்டு எரிய.
அதான் அந்த அது வந்து நமக்கு பிசிக்கலா நமக்கு தெரியாது, ஸ்பிரிச்சுவலா இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், அவருடைய வார்த்தை ஒண்ணு ஒண்ணு ஃபயர் ஃபயர் ஃபயரா வந்து போகும். போகும்போது இந்த சீஷர்கள் கேட்கும் போது அது அப்படியே அவங்க இருதயத்துக்குள்ள போகும்போது அப்படியே அவங்களுக்கே அறியாம அந்த கொழுந்து விட்டு எரியுது. நீங்க ஒரு மக்களுக்கு ஏசப்பா குறித்து சொல்றீங்கன்னு வைங்களேன், உங்களுக்குள்ள அக்கினி அபிஷேகம் இருக்கும்போது அந்த வார்த்தை ஃபயரோட போகும்போது அவங்க இருதயத்துல ஏதோ ஒண்ணு பண்ணும். அவங்க இருதயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணும். அது சும்மா வந்து அவங்க வந்து அப்படியே எங்கேயாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டு நம்ம பேசுறது இந்த காது வழியா போயிட்டு இந்த காது வழியா போற மாதிரி அப்படி இருக்காது. அவங்க இருதயத்துல ஏதாவது ஒண்ணு தோண்டும். அந்த சீஷர்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியும். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கொழுந்து விட்டு எரியும். அப்படிதான் வந்து அந்த ஃபயரோட அந்த வார்த்தை போகும். ஜெபிக்கும் போது அந்த ஃபயரோட தான் அந்த நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஃபயரோட தான் போகும். அவன் பிசாசு நம்ம கட்டளையிடும் போது அந்த வார்த்தை வந்து ஃபயரா தான் போய் அவனை அட்டாக் பண்ணும். அதான்.
நிறைய நேரம் பிசாசு பிடிச்சவங்க வெளியே போறதெல்லாம் பார்த்தாலும் அக்கினி அக்கினியா இருக்கு, என் நெருப்பு என்னை சுத்தி சுத்தி வருது, ஐயோ எனக்கு இது தாங்க முடியல, இந்த வல்லமை என்னால தாங்க முடியாம நான் போறேன் அப்படின்னு சொல்லிதான் போகும். என்னன்னா அது சுத்தி வந்து இப்ப நம்ம அக்கினி நம்மகிட்ட இருந்து நீ வெளியே போ அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய நெருப்பையே நம்ம அவன் மேல தள்ளுறோம்னு அர்த்தம். நம்ம மேல ஒரு நெருப்பு பட்டுச்சுன்னா நம்மளால தாங்க முடியுமா?
நம்மளால நிக்க முடியாது, தட்டி தட்டி நம்மளால அவ்வளவுதான், அது அப்படியே பத்திக்கிட்டு எரியும். அதே மாதிரிதான் பிசாசுட்டே நம்ம வந்து வெளியே போ அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த அக்கினி வந்து அவன்கிட்ட போகும்போது அவனுக்கு வந்து அது வந்து அவனால தாங்கவே முடியாத அளவுக்கு போயிரும். நிறைய நேரம் பிசாசு வந்து அப்படிதான் போய், என்னால இந்த அக்கினியில நிக்கவே முடியல, என்னால இந்த வல்லமை ஃபயர்ல என்னால நிக்கவே, நான் போறேன் அப்படின்னு சொல்லி போயிரும்.
அது மாதிரி அக்கினி அபிஷேகத்தோட ஆண்டவர் நம்மளை அனாயிண்ட் பண்ணும்போது, நம்ம ஜெபிக்கும் போது நம்மளை சுத்திலும் அந்த ஃபயர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். நமக்கு தெரியாது, ஆனா அது வந்து நம்மளை சுத்தி ஒரு ஃபயர் வந்து இருக்கும். இப்ப நீங்க ரோட்ல நடக்கும்போது, அங்க போகும்போது உங்களுக்கு அந்த ஆவிக்குரிய கண்கள்ல இல்லாதனால நமக்கு வந்து அது தெரியாது. ஆனா அந்த மாதிரி அந்த இப்போ ஒரு மந்திரம் பண்றவங்களோ ஒரு சூனியம் பண்றவங்களோ உங்களை ரோட்ல பாக்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க ஈஸியா அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, இவங்களை சுத்தி ஒரு அக்கினி இருக்கு அப்படின்றது. சாதாரண மக்களுக்கு கூட அந்த அளவுக்கு அவங்க ஸ்பிரிச்சுவலைஸ் இருக்குமான்னு தெரியாது, அவங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ரொம்ப அந்த ஆவிக்குரிய இதோடயே இருப்பாங்கல்ல, ஆவி பிசாசு ஆவியோடைய இதோடைய கனெக்ஷன்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் வந்து ஸ்பிரிச்சுவலைஸ் இருக்கும். அப்ப அவங்கெல்லாம் வந்து நம்மளை பார்க்கும் போதே ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்க கிட்ட ஒரு அக்கினி இருக்கு, பக்கத்துல போக கூடாது அப்படின்றத வந்து ஈஸியா வந்து அவங்க கணிச்சிருவாங்க. அப்படிதான் வந்து நம்மளை சுத்தில ஆண்டவர் வந்து ஒரு அக்கினியை வந்து ஆண்டவர் வந்து போடுவார்.
அதே மாதிரி நம்ம பேதுருலாம் அன்னைக்கு பிரசங்கம் பண்ணும் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. இதே ஜனங்கள் தான் ஒரு காலத்துல இயேசு கிறிஸ்து அற்புதம் பண்ணும்போது இது பண்ணாங்க. அந்த வார்த்தையில ஆண்டவர் அன்னைக்குதான் அவருக்கு அப்படியே அந்த பெந்தேகோஸ்தே நாள்ல அவங்களுக்கு அன்னைக்குதான் அக்கினி அபிஷேகம், அவங்களுக்கு வந்து அந்த ஆவியானவர் இறங்குறாரு, இறங்கி அவர் வெளியே வந்து நின்னு பிரசங்கம் பண்றார். அந்த நிமிஷமே அவருடைய வார்த்தையில அந்த அக்கினியான மக்கள் கொழுந்து விட்டு உள்ள எரிஞ்சனாலதான் அன்னைக்கு 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க.
அந்த வசனம் கூட நம்ம வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல இருக்கு.
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதுல பார்த்தோம் அப்படின்னா, அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவங்க வந்து அக்கினிமயமான அந்த ஒரு நாவுகள் பிரிந்திருக்கும் ஒரு நாவு போல அவங்க மேல ஒவ்வொருத்தவங்க சீஷர்கள் மேல வருது. அதே அதிகாரத்துல இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து 37ல பார்த்தோம்னா, இதை அவர்கள் கேட்ட போது இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அப்பொழுது அவர்கள் நீங்க பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 41ல எல்லாம் பார்த்தோம்னா ஏறக்குறைய 3000 பேர் வந்து அன்னைக்கு வந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள். அவர் அந்த அக்கினி அபிஷேகம் பெற்ற அந்த நாவுகள் அவருக்கு அங்க வந்து அவர் பிரசங்கம் பண்ணும் போதே அந்த அக்கினி வந்து அவங்க இருதயத்துல குத்தப்படுது. சாதாரணமா இன்னைக்கு பேசினோம்னா குத்தப்படுவான். அந்த அக்கினி அவர்கள் இருதயத்துல பற்றனாலதான் அவங்க உடனே நாங்க இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி
அன்னைக்கு அந்த சீஷர்கள் சொல்ற மாதிரி இவங்களும் சொல்றாங்க, எங்க இருதயத்துல குத்துது, எங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியுது. இது எல்லாமே ஒரு ப்ராசஸ்.
அதெல்லாம் அந்த அந்த அக்கினி இதுக்காகவே இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நம்ம அநேகர் ரட்சிக்கணும் அப்படின்னாலே நமக்கு அந்த ஒரு அக்கினி அபிஷேகம் நம்மளுடைய வார்த்தையில, நம்ம சரீரத்துல, நம்ம ஒரு பரிசுத்தமாகறதுல, நம்ம ஜெபத்துல பிசாச விரட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு அக்கினி வந்து நமக்கு தேவையா இருக்கு.
அக்கினி வேணும். முக்கியமா உங்க குடும்பத்துல நீங்க தான் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, ரட்சிக்கப்படாத மக்கள் சுத்தி உங்களை சுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா சாதாரணமா சுவிசேஷம் சொல்றப்ப அவங்க வந்து கண்டிப்பா வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண வருவாங்க, நிறைய விஷயம் இருக்கும். ஆனா உங்களுடைய வேர்ட்ஸ் வந்து அக்கினியா போகும்போது, அக்கினி அபிஷேகத்தோட நீங்க பேசும்போது, அந்த பேதுரு அன்னைக்கு கேட்ட மாதிரி, சகோதரரே நாங்க என்ன செய்யணும், அவங்க இருதயம் வந்து குத்தப்படும். நீங்க வந்து நல்லா ஃபயரா நீங்க வந்து ஆண்டவரே என்னை அக்கினால் அபிஷேகம் பண்ணுங்க, வாயில இருந்து நீங்க அப்படியே இமேஜின் பண்ணணும். நம்ம பேசுற, நம்ம இந்த வருஷத்தை நம்ம பாத்துட்டோம், நம்ம பேசுற ஒவ்வொன்றையுமே நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஸ்பிரிச்சுவல் ஐஸ்ல நம்ம பார்க்கணும், ஆவிக்குரிய கண்களை ஆனா நான் போய் பேச போறேன், என் வாயில இருந்து வர்ற ஒவ்வொன்றுமே அக்கினியா தான் வெளியே வரணும், சும்மா சாதாரண வார்த்தையா வரக்கூடாது, அக்கினி அக்கினி அக்கினியா தான் வரணும் அப்படின்னு நீங்க அக்கினியோட நீங்க போய் அவங்க ரட்சிக்கப்படாதவங்கள்ட்ட நீங்க பேசும்போது அது அவங்க இருதயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணும். ஏதாவது ஒண்ணு பண்ணி கடைசியில வந்து அவங்களே கேட்பாங்க, சரி நான் என்ன செய்யணும், நான் எப்படி ஜெபிக்கணும், நான் எப்படி உன் ஆண்டவரை நான் எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னு வந்து அவங்களே வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு அக்கினி அபிஷேகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப ஏன் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு அக்கினி அபிஷேகம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு 4 விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இனி ஒரு நாட்கள் ஆண்டவர்கிட்ட நீங்க இந்த அக்கினி அபிஷேகத்துக்காக கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களை பரிசுத்தாவியான உங்களை அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்ப வல்லவரா இருக்கிறார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தலான பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.